நான் நாட்டுல போ நாட்டுல இருந்தவங்க சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? விடுதலை புலிகளை சாகடிக்கணும்னு நினைச்ச திராவிடம்ங்க.
பிரபாகரன் பெரியாரை ஏற்றுக்கொண்டார் என அவரை சந்தித்த சிலர் கூறுவதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman ஆவேசமாக பதிலளித்துள்ளார்.
பெரியாருக்கா ஓட்டு? காந்திக்கு தான் ஓட்டு. பெரிய காந்தி காந்தியை வணங்குங்க, காந்தியை போற்றுங்க. திராவிடத்தை பேசுற பெருமக்கள், திமுக இருக்கிறவங்க எல்லாம் காந்தியை கும்பிடுங்க. பெரியாருக்கு ஓட்டுனா பெருமக்கள் பெரியார Seeman அசிங்கமா பேசிட்டாரு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னீங்களா? அப்படி சொன்னவங்களுக்கு இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு வந்துருக்கு. இப்படித்தான் பெரியாரு. எனக்கு நேரம் மட்டும் கொடுத்துருந்து கொஞ்சம் தொண்டை சரியெல்லாம் போச்சு, கட்டிடுச்சு. இந்த கொன்னு பொழைச்சிருப்பேன் உங்களை.
இப்ப பெரியாரை தொடர்ந்து விமர்சிப்பேங்கிறத தான் உங்களுடைய.
நீ வாயை திறந்தா நான் திருப்பி வா நான் பேசுவேன், நீ விட்டினா நான் வேற வேலைக்கு போவேன். ஏன் தம்பி இங்க ஓராயிரம் பெரியார் எனக்கு என் மொழிக்காக, என் எல்லை மீட்புக்காக, என் நில பாதுகாப்புக்காக, வள பாதுகாப்புக்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக. நான் அது தனியா ஒரு நாள் பேசுறேன். நீ அப்ப இல்ல அப்ப பேசுறேன்.
இல்லைங்க, இல்ல பிரச்சனை அதுல கிடையாது.
சொந்த பெரியார் செந்த சொந்த பெரியார் எனக்கு ஆயிரம் இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த பெரியார் இது இல்ல.
நீங்க
ஆனா இல்ல, பெரியார் விமர்ச
இல்லைங்க, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டுல போ நாட்டுல இருந்தவங்க சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காப்ல? நீங்க இங்க பாருங்க, எங்க அண்ணனை சாகணும்னு நினைச்சது விடுதலை புலிகளை சாகடிக்கணும்னு நினைச்ச திராவிடம்ங்க. இன்னைக்கு அவன் பிள்ளை வந்து அடிக்கும் போது நீ என்ன பண்ற? செத்தவனை துணை கழிச்சுக்கிட்டு வர. ஏன்னா எவனும் இல்ல இல்ல உன்னை செத் இங்க பாரு, செத்துக்கிட்டு இருக்க உன்னை காப்பாத்த செத்து போன புலிகள் தேவைப்படுது.
உங்களை போலவே பிரபாகரனை சந்திச்சவங்க எல்லாம் வந்து அவர் வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னாங்க. குறிப்பா திருமாவளவன் ஆகட்டும், வன்னியரசு.
உலகமே ஏத்துக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.